Hi hello welcome to Sri Priya's Kitchens. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா சில்லி எக் தான் பா பார்க்குறீங்க. எப்படி வந்திருக்கு பாருங்கள், கலர்ஃபுல்லாக. சில்லி எக்கு சில்லி எக் நீங்கள்லாம் சாப்பிட்ருப்பீங்களா சாப்பிட்ருக்கீங்களான்னு தெரியல. பட் ஆனால் ஹோட்டல்ஸ்லலாம் இப்போ ரொம்ப ரேராக தான் கிடைக்கிது. ஃபஸ்ட்டெல்லாம் ஹோட்டல்ஸ்லலாம் நல்லா கிடைக்கும். கொஞ்ச நாள் முன்னே ஒரு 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 டென் இயர்ஸ் முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய அந்த சில்லி எக்ஸ் நல்லாவே கிடைக்கும். இப்போல்லாம் ரொம்ப ரேர் ஆகிடுச்சு. ஹோட்டல்ஸில் கேட்டால் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க மோஸ்ட்லி. ட்ரை பண்ணி பாருங்கள், வீட்லேயே பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நாலு முட்டை எடுத்து வேக வச்சு வச்சுட்டேன். அது வந்து வேக வச்சு தோல் உரித்து நல்லா நாலு நாளாக ஒரு முட்டையை நாலு பீஸாக கட் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டாக நீட் நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா ஆனியனு, குடமிளகா இதெல்லாம் நல்லா டைஸில் டைஸ் டைஸ்னால் அந்த க்யூ க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, ஸ்கொயர் ஸ்கொயராக. நெக்ஸ்ட் வந்து பொடியாக நறுக்கின வெங்காயம், பொடியாக நறுக் வெங்காயம் தான் வேண்டாம், வெங்காயம் நம்ம பொடியாக நறுக்க தேவையில்லை, ஏன்னா அந்த டைஸே நமக்கு இருக்குது. பொடியாக நறுக்கின பூண்டு, பொடியாக நறுக்கின இஞ்சி, பொடியாக ரொம்ப சாப் சாப்பாக பண்ணாத பச்சை மிளகா. பச்சை மிளகாவில் எவ்வளோ காரம் இருக்குதுன்றதை பொறுத்து நீங்கள் சில்லிஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அதை கட் பண்ணி வச்சுட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு மாவு பேட்டர் ரெடி பண்ணுவோம். நெக்ஸ்ட் வந்து அந்த ரெண்டு ஸ்பூன் மைதா எடுத்துக்கிட்டேன், மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஒரு அரை ஸ்பூன் பெப்பரு, ஒரு அரை ஸ்பூன் வந்து சில்லி பவுடரு, சால்ட்டு, தேவையான அளவு சால்ட்டு போட்டு கொஞ்சமாக அந்த பேட்டரை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணி ஊற்றி ஒரு தோசை மாவு பதத்துக்கு வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப லிக்விடாக இருந்தால் எக்கில் அது ஸ்டிக் ஆக மாட்டேங்குது, ஸ்டிக் ஆகாது. கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் அது எக்கில் ஸ்டிக் ஆகுது. அந்த மாதிரி நல்லா ப கரைச்சி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதில் காரம் போட்டிருக்கிறதுனால நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, தனியாகவே சாப்பிட்லாம் சும்மாவே. நெக்ஸ்ட்டு கடாய் வச்சு ஆயில் போட்டு இந்த பேட்டரை எக்கை வந்து இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருப்பேன் பாருங்கள். அதை அதை எடுத்து டிப்பு டிப் பண்ணி இந்த பேட்டரில் டிப் பண்ணி ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் வந்து பேட்டரோடு எடுத்து தான் அது ஆயிலில் வைக்கணும், ஏன்னா அப்போ தான் அது ஸ்டிக்காகி வரும். எக்கு வழ வழ வழன்னு இருக்கு இல்லையா, ஒயிட்டு, அதில் வந்து கொஞ்சம் ஸ்டிக் ஆகாது மாவு, அதுக்காக சொல்கிறேன். நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம அடுத்தது பார்ப்போம். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும், அது இருக்கட்டும். நெக்ஸ்ட் வந்து என்னோடய சேனல்ஸ்லாம் பார்க்குறீங்க, உங்களுக்குலாம் பிடிச்சிருக்கான்னு சொல்ல, என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, என்னோடய சமையல் பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். என்னோடய ஹோம் டூர் நான் அப்ளை பண்ணியிருப்பேன் பாருங்கள், வீடியோஸில் வரும். ஹோம் டூரும் நல்லா போயின்னு பாருங்கள். நிறைய ஷார்ட்ஸ் போட்டுருக்கேன், ஷார்ட்ஸ்லேயே நிறைய சமையல்லாம் வரும், அதையும் போய் பாருங்கள். என்ன இப்போ நான் வந்து டைமிங்க்கு வந்து போட ஆரம்பிச்சிருக்கேன். டுவெல் தேர்ட்டிக்கு என்னோடய வீடியோ வரும். மண்டே, வெனஸ்டே, சாட்டர்டே மூணு நாளைக்கு. ஷார்ட்ஸ் வந்து காலையில் நைன் தேர்ட்டிக்கு ரிலீஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு டுவெல் தேர்ட்டிக்கு ரிலீஸ் பண்ணுறேன். சாயந்தரம் சிக்ஸ் தேர்ட்டிலேருந்து செவனுக்குள்ளே ஒரு ஷார்ட்ஸ் வரும் பாருங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு, கமெண்ட் பண்ணுங்கள் என்னோடய குக்கிங் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு அந்த ஆயில் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அந்த ஆயிலையே எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கிற கார்லிக்கு, இஞ்சி, அதான் இஞ்சி போட்டு சாப் பண்ண இஞ்சி கார்லிக் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வந்து பச்சை மிளகாவை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள் ஆயில்லையே. அது அப்போ தான் காரம் ஏறும். ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், குடமிளகா இதையும் போட்டு நல்லா வதக்குங்க. ரொம்ப க்ரன்ச்சியாகவே இருக்கட்டும், ரொம்ப வதக்கிட வேண்டாம். இதெல்லாம் கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சில்லிலலாம் கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு மூணு செகண்டு நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட்டு இதில் ஆட் பண்ண வேண்டியதெல்லாம் பார்ப்போம். பெப்பர் போட்டுக்கோங்க, ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் போட்டுக்கோங்க. சில்லி பவுடர் வந்து நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு அரை ஸ்பூனும், வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனும் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்தது என் கையில், அது ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்க, கலரி விடுங்க. கலரி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இந்த நம்ம அதுக்கு உப்பு போட்டாச்சு. இப்போ இந்த கிரேவி நம்ம பண்ணுறோம் இல்லையா, இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சா சோயா சாஸ் ஒரு ஸ்பூனும், டொமேட்டோ சாஸ் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனும் விட்டுக்கோங்க. விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா அது நல்லா வேகட்டும். கொஞ்சம் லைட்டாக அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கலருங்க. உங்களுக்கு வந்து இந்த ச மஞ்சூரியன் மாதிரி வேணும்னா நம்ம வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் கலந்து தண்ணியில் கலந்து அதில் ஊற்றிட்டு நம்ம மஞ்சூரியன் மாதிரி எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நல்லா தான் இருக்கும் அதுவும். நான் மஞ்சூரியன் மாதிரி பண்ணலை, நான் கொஞ்சம் ட்ரையாக பண்ணுறேன். அதனால் நான் வந்து ஆயில் போ தண்ணி சேர்க்க கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கலை. அப்படி இந்த இது மட்டும் இப்படி கிளறிட்டு அது அது கூட வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க எக்கை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணி மட்டும் தெளிச்சா, ரொம்பலாம் தெளிக்காதீங்க, சாகி ஆகிடும், அந்த கிறிஸ்ப்னஸ்னஸ் இல்லாமல் போயிடும். இப்போ நம்ம அந்த எக்கில் அந்த ஒரு கிறிஸ்ப் இருக்கும், அந்த ஃப்ரை பண்ண கிறிஸ்ப், அதோடு சாப்பிட்டா தான் டேஸ்டியாக இருக்கும். அதனால் நான் லைட்டாக தண்ணி மட்டும் தெளிச்சுட்டு அந்த எக் எடுத்து அதில் போட்டு பெல பெரட்டிட்டேன். லாஸ்ட்டாக சுகர் போட்டிங்கன்னா லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் சுகர் போடலாம், அப்போ தான் அது நல்லாயிருக்கும். உப்பு அந்த புளிப்பு இனிப்பெல்லாம் கலந்தா மாதிரி. தேவைப்பட்டால் ஹனி கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா போட்டுக்கோங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் போட தேவையில்ல, அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். இது நான் வந்து வெஜ் ஃப்ரைட் ரைஸோடு தான் சேர்ந்து செஞ்சேன். நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு. இது வந்து சும்மாவும் சாப்பிடலாம், எடுத்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா இருக்குது. பன்னீர்லாம் சாப்பிட்றத விட இது செம்மையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்களுக்குலாம் வந்து ரோல் பண்ணி கூட கொடுக்கலாம் சப்பாத்தியில் வச்சு, நல்லாயிருக்கும். இதில் நம்ம கலர்ஸ்லாம் ஆட் பண்ணல இல்லையா, நல்லா தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக எக்கில் செஞ்சு கொடுத்து பாருங்கள், பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம இந்த ஃப்ரை பண்ணி வச்சுருந்ததை எடுத்து அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதில் வந்து நம்ம இந்த மசாலா ஃபுல்லாக அந்த எக்ஸில் வந்து கோட் ஆகிடும். கோட் ஆகிடுச்சுன்னா லைட்டாக தண்ணி மட்டும் நான் தெளிச்சிக்கிட்டேன். இது வீடியோவில் காட்டுறேன்னா என்னான்னு தெரியல. ஆனால் ரொம்ப நல்லா வந்ததுங்க சாப்பிட்றதுக்கு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது சாப்பிட்றதுக்கு. இப்போல்லாம் இது ரொம்ப கிடைக்கிறதில்ல. அதுக்கு முன்னாடிலாம் நிறையா வாங்கி சாப்பிடுவோம் நாங்கள் ஹோட்டல்ஸ் போனோம்னா. இப்போல்லாம் அது இப்போ கிடைக்கிறதில்ல. எங்கே போனாலும் அதெல்லாம் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. அப்போ அப்போ மாதிரி இல்லை, அதுதான் நினைக்கிறேன். அப்போ கூட நம்ம என்ன தான் க மிக்ஸ் பண்ணால் கூட பாருங்கள், எக்கு பிரிஞ்சு வரும் அந்த பேட்டர்லேருந்து.
அப்படியும் ஒன்று ரெண்டு பிரிஞ்சு வந்தது. பரவாயில்ல, அதுவும் சாப்பிட்றதுக்கு நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ப்ரிங் ஆனியன் வீட்டில் இருந்தது. ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டுட்டு லாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணி இறக்கியாச்சு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. சூடாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. நீங்கள் மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். ட்ரை பண்ணுங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லி. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. எப்படி வந்திருக்கு பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்தது. எங்கள் பையன் பிளேட்டிங்லாம் பண்ணியிருப்பான், பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு. அவனுக்கு தான் பண்ணுவேன் நான் மோஸ்ட்லி இந்த மாதிரி டிஷ்ஷஸ்லாம். அவன் தான் இதெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவார். அதனால் அவருக்காக தான் இதெல்லாம் பண்ணுறது. எப்போயாவது பண்ணுவேன். இப்போ நான் யூடியூபுக்காக கொஞ்சம் பண்ணுறேன். நான் அது இதுக்கு முன்னே இதுக்கு முன்னாடிலாம் பண்ணுறதெல்லாம் எதுவும் யூடியூப்லலாம் போட்டது இல்லைல்ல, அதனால். Thank you.